வரிசையாக சிறை செல்லும் திமுக சீனியர் அமைச்சர்கள், குஷியில் பாஜகவினர், குமுறி அழும் திமுகவினர். இன்னும் ஒரு வருஷம் கூட இல்லைங்க தேர்தலுக்கு. அனுபவசாலிகளை திமுக இழந்து விட்டால் அப்புறம் தேர்தலை எப்படி எதிர்கொள்வது? திமுக கூட்டணிக்குள்ள ஏகப்பட்ட அதிருப்திகள் இருக்கிறது. திமுக கூட்டணியை மட்டுமே நான் நம்பி இல்லை அப்படின்னு தொல் திருமாவளவன் அவர்கள் சொன்னார். நேற்று சட்டமன்றத்தில் திமுக திருமாவளவனுக்கு பதிலளித்து விட்டது. நாங்களும் விசிகாவை மட்டும் நம்பி இல்லடா சாமி, எங்களுக்கு பாமகவும் இருக்கிறது. நீ மட்டும்தான் திமுகவை மட்டும் நம்பி இல்லை, எங்களுக்கு தவேக்காவும் இருக்கிறது, விஜயுடனும் நாங்கள் கைகோர்ப்போம் அப்படின்னு நீ சொன்னீன்னா பாமக எங்களுக்கு எப்போதும் ரெடியாக இருக்குது அப்படின்னு நம்முடைய தொல் திருமாவளவன் அவர்களுக்கு செய்தி சொல்கிற மாதிரி நேற்று பாமகவை வைத்து சட்டமன்றத்தில் சம்பவத்தை செய்திருக்கிறது திமுக. ஆமாங்க, தமிழ்நாடு முழுவதுமே வந்து மறைந்த தலைவர்களுடைய பெயரில் பல்கலைக்கழகம் இருக்கிறதாம். ஆனால் கலைஞர் பெயரில் பல்கலைக்கழகமே இல்லையாம். அதனால் பாமகவினுடைய கௌரவ தலைவராக இருக்கக்கூடிய ஜி கே மணி அவர்களும் செல்வ பெருந்தகை அவர்களும் கலைஞர் பெயரில் ஒரு பல்கலைக்கழகம் வேண்டும். ஜெயலலிதா பெயரில் கூட, அது என்ன கூடன்னு தெரியல, ஜெயலலிதா அவர்கள் படிக்கலையா, கல்விக்காக எதுவும் செய்யலையா, எனக்கு ஒன்றும் புரியல. ஜி கே மணி அவர்கள் திமுகவுக்கு முட்டு கொடுக்கலாம், கலைஞர் மீது அவருக்கு பாசம் இருக்கலாம், யாரும் வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் ஜெயலலிதா பெயரில் கூட மீன்வளத்துறை பல்கலைக்கழகமானது இருக்கிறது. ஆனால் கலைஞர் பெயரில் எங்கேயாவது பல்கலைக்கழகம் இருக்குதா? அதனால் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் ஒரு பல்கலைக்கழகம் அமைக்கக்கூடாதா அப்படின்னு விதி எண் ஐம்பத்தி அஞ்சின் படி சட்டமன்றத்தில் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறாங்கப்பா செல்வ பெருந்தகை அவர்களும் மற்றும் பாமகவினுடைய கௌரவ தலைவர் ஜி கே மணி அவர்களும். கன்னியாகுமரியில் ஒரு சட்டக்கல்லூரியை கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்துறை அமைச்சர்கிட்ட கேட்கின்ற பொழுது, எதுக்கு கன்னியாகுமரியில் சட்டக்கல்லூரி கேட்குறீங்க? அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் திருநெல்வேலியில் போய் படிச்சுக்குவாங்க, ரொம்ப திறன் உள்ளவங்க கன்னியாகுமரிக்காரங்க, தமிழக அரசாங்கத்துக்கிட்ட நிதி இல்லை என்ற விஷயமானது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சட்டக்கல்லூரி கேட்கின்ற பொழுது நிதி இல்லைன்ட்டாங்க. ஆனால் கன்னியாகுமரியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் எப்படி கேட்டிருக்கணும்னு கேட்டிங்கன்னா, ஏங்க கன்னியாகுமரியில் ஒரு சட்டக்கல்லூரி ஆரம்பிங்க, கலைஞர் பெயரால் ஆரம்பிங்க, ஏன்னா கலைஞர் பெயரால் சட்டக்கல்லூரி இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு கலைஞர் பெயரால் அமைய வேண்டும் சட்டக்கல்லூரி அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா நிச்சயமாக திமுக அரசாங்கமானது சட்டக்கல்லூரியை ஏற்படுத்தி தரும். ஆனாலும் பாருங்க, கும்பகோணத்தில் கலைஞர் பெயரால் நான் உறுதியாக சொல்கிறேன், நம்ம ஆட்சி போகிறதுக்குள்ளாக ஒரு பல்கலைக்கழகமானது இருக்கும், ஜி கே மணி அவருடைய ஆசையானது நிறைவேற்றப்படும் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக நம்ம முதல்வர் சொல்லி போட்டாரு. ஸோ இப்படி திமுக கூட்டணிக்குள்ள ஏகப்பட்ட உள்ளடி வேலைகள் நடந்துகிட்டு இருக்கிறது. ரெண்டு நாளாக அதிமுக காரங்க சட்டமன்றத்தில் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. சீனியர் மினிஸ்டர் வீட்டெல்லாம் வந்து அமலாக்கத்துறையானது ரெய்டு விடுது. பல சீனியர் மினிஸ்டர்களுக்கு எதிராக வழக்குகள் இருக்கிறது. அந்த வழக்கானது தொடர்ந்து நடக்கிறது. கே என் நேரு வீட்டில் என்ன கைப்பற்றினாங்க, அவங்க மகனுக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுக்க போகுது அமலாக்கத்துறை, கைப்பற்றியது என்ன, இப்படி ஒட்டுமொத்தமாக பொன்முடி விஷயத்திலிருந்து சீனியர் மினிஸ்டர்கள் வீட்டிலாம் ரெய்டு நடக்கின்ற விஷயம் தொடர்பாக சட்டமன்றத்தில் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை அதிமுக கொண்டு வருகின்ற போது அதுக்கு அனுமதி இல்லை என்று மறுத்து விடுகின்ற திமுக அரசாங்கமானது கலைஞர் பெயரில் பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் என்று சொன்ன பிறகு கவன ஈர்ப்பு தீர்மானத்துக்கு அனுமதி அளித்து செல்வ பெருந்தகை அவர்களும் பாமக மணி அவர்களும் ஏகப்பட்டதுக்கு புகழ்ந்து தள்ளியிருக்கின்றார்கள். ஏற்கனவே நவீன தமிழகத்தை அமைத்தவர் கலைஞர் என்று உருட்டி கொண்டிருக்கின்ற திமுகவுக்கு மத்தியில் இன்னைக்கு கலைஞர் பெயரால் பல்கலைக்கழகம் வேண்டும் என்று கேட்டிருக்காங்க. அது உடனே நிறைவேற்றப்பட்டிருக்குது. ஆனால் திமுக அமைச்சர்களும் டாஸ்மாக் நிறுவனத்திலும் ரெய்டு நடந்திருக்கிறது. டாஸ்மாக் நிறுவனத்துக்கு சம்மன் அனுப்பியிருக்கிறது அமலாக்கத்துறை. டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய எம்டியாக இருக்கக்கூடிய விசாகன், மேனேஜிங் டைரக்டர் விசாகன், அதே மாதிரி ஜெனரல் மேனேஜராக இருக்கக்கூடிய சங்கீதா, கூடுதல் மேனேஜராக இருக்கக்கூடிய ராம துரைமுருகன், இவங்களுக்கெல்லாம் அமலாக்கத்துறையானது சம்மன் அனுப்பி இருக்கிறது. டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய எம்டி விசாகன் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடி, ஏப்பா டாஸ்மாக்கில் வந்து ரெய்டு நடத்தினது சட்டவிரோதம்பா, அமலாக்கத்துறையானது தன்னுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியிருக்குது அப்படின்னு கேஸ் போட்டாங்க. ஆனால் அந்த கேஸானது தள்ளுபடியாகி போச்சு. அமலாக்கத்துறையானது தொடர்ந்து விசாரிக்கலாம் என்று சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ டாஸ்மாக் நிறுவனத்துக்கு சம்மன் அனுப்பியிருக்கிறது அமலாக்கத்துறை. இப்படி டாஸ்மாக் நிறுவனத்துக்கு சம்மன் அனுப்புனது திமுக கூடாரத்தை ஒட்டுமொத்தமாக கிளியடைய செய்திருக்கிறது. டாஸ்மாக் நிறுவனத்துக்கு சம்மன் அனுப்புனதுனால தான் பாஜகவினரே குஷியில் இருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? அமலாக்கத்துறை ஏகப்பட்ட ஆவணங்களை அள்ளி சென்று இருக்கிறது டாஸ்மாக் நிறுவனத்தில். எங்கே வேண்டுமானால் ரெய்டு நடத்துவாங்க. ஆனால் திமுக ஆட்சியில் டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் வந்து ரெய்டு நடத்த மாட்டாங்க அப்படின்னு ஆவணங்களை எல்லாம் அங்கே தான் பதுக்கியிருந்தாங்களாம். அதை நீதிமன்றத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறையானது ஒத்துக்குச்சு. ஏகப்பட்ட ஆவணங்களை அள்ளி சென்று இருக்கின்றார்கள். இப்போ திமுக கிட்ட இருக்கக்கூடிய பயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த ஆவணங்களை அள்ளி சென்றார்கள், அந்த ஆவணத்தின் மூலமாக யார் சிக்க போகிறது? அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு கணினி யுகம். ஏகப்பட்ட ஆவணங்களை அழிச்சிருந்தா கூட மீண்டும் தரவிறக்கம் செய்து விடலாம். அதனால பழைய சீடியிலிருந்து புதிய ஆவணங்கள்ல இருந்து அள்ளி சென்றிருக்கின்றார்கள். ஸோ அள்ளி சென்றிருக்கக்கூடிய ஆவணங்கள் அடிப்படையில் யாரை குறி வைக்கிறாங்க?
யார் யார் விஷயங்கள் சிக்கி இருக்கிறது? இந்த விவரம் டாஸ்மாக் நிறுவனத்துக்கும் தெரியல, டாஸ்மாக் நிறுவனத்தின் அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜிக்கும் தெரியல. டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய எம்டி விசாகன் அவர்களுக்கு சம்மன் அனுப்பியிருப்பது திமுகவுடைய தலைமைக்கே சம்மன் அனுப்பியிருப்பது போல தெரிகிறது. ஏன்னா டாஸ்மாக் நிறுவனத்தில் சம்பாதிக்கக்கூடிய காசுகள் அத்தனையும் தமிழ்நாட்டு மக்களுக்காக வருது. அதுலேயும் செந்தில் பாலாஜி அவர்கள் சட்டமன்றத்திலே ஒத்துக்கொண்டு இருக்கின்றார். ஏன் பத்து ரூபா வாங்குறாங்க, கூடுதலாக பத்து ரூபா வாங்குறாங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. என்ன திமுக ஆட்சியில் மட்டும்தானா பத்து ரூபா வாங்குறாங்க? ஏன் அதிமுக ஆட்சியில் பத்து ரூபா வாங்கலையா? என்னைக்கு டாஸ்மாக் ரெண்டாயிரத்தி மூணுல ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்தாங்களோ அன்னைக்கிலிருந்தே பத்து ரூபா கூடுதலாக வாங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அன்னைக்கெல்லாம் கேட்காதவங்க நான் அமைச்சரான பிறகு பத்து ரூபா கூடுதலாக வாங்குறாங்க, பத்து ரூபா கூடுதலாக வாங்குறாங்க, கரூர் கம்பெனியானது கலெக்ஷன் பண்ணுது அப்படின்னு சொன்னால் எப்படி? அன்னைக்கு இருக்கின்ற போது சும்மா இருந்தீங்க, ஆனால் இன்னைக்கு இருக்கின்ற போது மட்டும் பழி சொல்கிறீங்களா அப்படின்னு பாட்டிலுக்கு மேலே பத்து ரூபா கூடுதலாக வாங்குவதை சட்டமன்றத்திலே வந்து மறைமுகமாக ஒத்துக்கிட்டாரு செந்தில் பாலாஜி. மொத்தத்தில் இந்த பத்து ரூபா கூடுதலாக வாங்குறது யாருக்கு போகுது என்பதுதான் அமலாக்கத்துறையானது தீவிரமாக விசாரிக்க போகுது. அதனால் சம்மன் அனுப்புனது திமுக கூடாரத்தையே கிளி அடைய செய்திருக்குது. இதற்கிடையில் தேர்தல் அரசியலில் நன்றாக அனுபவம் அடைந்த துரைமுருகனுடைய வழக்கானது விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. துரைமுருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று காலகட்டம் வரைக்கும் வருமானத்துக்கு அதிகமாக ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் சம்பாதித்திருக்கின்றார் அப்படின்னு லஞ்ச ஒழிப்புத்துறையானது அதிமுக ஆட்சி காலத்தில் வழக்க போடுது. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு வேலூர் நீதிமன்றமானது எந்த ஊழலும் இல்லைப்பா, அவங்க சரியா ஆவணங்களை படிக்கலப்பா அப்படின்னு துரைமுருகன் அவர்கள் தந்த ஆவணங்களின் அடிப்படையில் அந்த வழக்கை ரத்து பண்ணுறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆம் ஆண்டுகளில் லஞ்ச ஒழிப்புத்துறையானது ரத்து செய்த வழக்கை மேல்முறையீட்டுக்கு கொண்டு போகிறாங்க. அந்த வழக்கு பன்னிரெண்டு ஆண்டு காலம் சும்மாவே இருக்கிறது. ஆனாலும் லஞ்ச ஒழிப்புத்துறை தந்த ஆவணங்கள் அடிப்படையில் நீதியரசர் வேல்முருகன் அவர்கள் நம்முடைய துரைமுருகன் அவர்கள் வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்க்கவில்லை என்று வேலூர் நீதிமன்றம் வழக்கை தள்ளுபடி பண்ணதை மீண்டும் விசாரிக்கணும். ஏன்னா வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தார் என்பதற்கான முகாந்தாரம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி போட்டாங்க. துரைமுருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் என் மனைவியாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் சரி தனித்தனியாக தொழில் செய்கின்றோம், அதனால் எங்களுடைய வருமானத்தை தனித்தனியாகத்தான் கணக்கிட வேண்டும். ஆனாலும் இங்கே லஞ்ச ஒழிப்புத்துறையை பொறுத்த வரைக்கும் துரைமுருகனுடைய மனைவி என்ற அடிப்படையில், குடும்ப தலைவி என்ற அடிப்படையில் என் மனைவி சேர்த்திருக்கின்ற சொத்தையும் நான் சேர்த்திருக்கின்ற சொத்தையும் ரெண்டுத்தையும் சேர்த்து பாருங்க வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்த்துட்டாங்க அப்படின்னு மனு தாக்கல் பண்ணிட்டாங்க.
என்னுடைய மனைவிக்கு தனியாக வருமானம் வருவதற்கான தொழில்களை பார்க்குறாங்க, அவங்களுடைய வருமானத்தை தனியாக கணக்கிட வேண்டும், தவறாக கணக்கிட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்முடைய துரைமுருகன் அவர்கள் வாதத்தை வச்சாரு. அப்படிலாம் கணக்கிட முடியாதுங்க. ஏன்னா உங்கள் மனைவிக்கு வருகின்ற வருமானமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வருகின்ற வருமானமாக இருந்தாலும் சரி, இரண்டும் உங்கள் குடும்பத்துக்கு தான் வருது. உங்கள் மகனுடைய வருமானத்தை தனியாக எடுத்துக்கலாம், ஆனால் கணவன் மனைவியினுடைய வருமானம் ஒன்றாகத்தான் கணக்கிடப்படும். அதனால் வருமானத்துக்கு அதிகமாக தான் சொத்து சேர்த்திருக்கிறாரு. ஸோ துரைமுருகனுடைய வாதமானது ஏற்க முடியாது. அதனால் இந்த வழக்கை அனுதினமும் விசாரிக்கணும், ஆறு மாதத்துக்குள்ளாக முடிக்கணும். வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துக்கிறார் அப்படின்னு சொல்லிவிட்டு வேல்முருகன் அவர்கள் ஆறு மாதத்துக்குள்ளாக நீங்கள் துரைமுருகன் வழக்கை முடிங்க அப்படின்னு மீண்டும் வேலூர் நீதிமன்றத்துக்கு உத்தரவிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் தேர்தல் வழக்கின் அடிப்படையில் அவர் வீட்டில் பணத்தை வாக்காளர்கள் கொடுப்பதற்காக பதுக்கினார் என்ற முறையில் ரெண்டு மூன்று முறை வந்து பார்த்தீங்கன்னா சோதனை செஞ்சுட்டு போயிருக்கிறாங்க. அந்த வழக்கானது விஸ்வரூபம் எடுக்கிறது. அதனால் துரைமுருகன் அவர்கள் குடும்பத்தோடு சிறை செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது, மனைவி மகன் அவரு. அதனால் துரைமுருகன் அவர்களை திமுக காப்பாற்ற போதா என்ற விஷயமானது தெரியல. டாஸ்மார்க் வழக்கிலிருந்து தப்பிக்கணும். செந்தில் பாலாஜியிலிருந்து திமுக தலைமை குடும்பம் வரைக்கும் டாஸ்மார்க் மூலமாக பலன் பெற்றிருப்பதாக நம்ம எடப்பாடி பழனிசாமி பொதுவெளியில் வந்து பேசுகிறார். அதனால் டாஸ்மார்க் வழக்கு தான் மிக பெருசு என்றால், இரண்டாவது நம்முடைய பொன்முடி வழக்கு. ஏன்னா பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் பெண்களையும் சைவம் வைணவம் இரண்டையும் வந்து அவமதித்து விட்டார். அவர் அமைச்சராக இருப்பதற்கு லாகி இல்லை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர் ஒரு மதத்துக்கு எதிராக பேசலாமா? அவர் ஏற்ற பதவி பிரமாணத்துக்கு எதிராக செயல்பட்டு இருக்கின்றார். அனைவரையும் ஒன்றாக பாவிக்க வேண்டியவர் ஒரு மதத்தை இழிவுபடுத்தி பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஜெகநாதன் என்கின்றவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கின்றார். இப்போ அந்த மனுவில் முதலமைச்சர் பற்றியும் சில கருத்துக்கள் குறிப்பிட்டிருந்ததுனால தமிழக வழக்கறிஞர்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, பொன்முடி அவர்கள் தவறாக பேசினார் என்றாலே வைத்துக் கொள்வோம். ஆனாலும் நம்ம முதலமைச்சருக்கும் இவருடைய வழக்குக்கும் என்ன சம்பந்தம்? அதனால இந்த வழக்கில் தொடர்பில்லாத முதல்வர் தொடர்பான கருத்துக்களை நீக்கிவிட்டு நம்முடைய பொன்முடி அவர்களை பதவி நீக்கம் செய்யக்கூடிய மனுவை தாக்கல் பண்ண சொல்லுங்க அப்படின்னு கேட்டதுனால முதல்வர் குறித்தான அந்த தகவலை எல்லாம் நீக்கிவிட்டு பொன்முடி அவர்களுடைய ஆபாச விஷயங்களை குறித்து மனு தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. ஏப்பா ஜூன் அஞ்சுக்குள்ள வந்து பொன்முடி அவர்கள் ஏன் இந்த அளவுக்கு ஆபாசமாக பேசினாரு? ஏன் நீங்கள் வந்து அவர் மீது நடவடிக்கை எடுத்து அமைச்சர் பதவியிலிருந்து அவரை வெளியேற்றக்கூடாது? ஏன்னா அவர் ஆபாசமாக பேசினார் என்ற விஷயமும் அது மக்களை துன்புறுத்திருக்குது என்ற விஷயமும் திமுக தலைமைக்கு தெரிந்திருக்கிறது. இப்படி ஆபாசமான பேசின பேச்சை திமுக ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்பதனால தான் கட்சி பதவியை பறிச்சிருக்கிறீங்க. ஆனால் ஏன் அமைச்சர் பதவியை பறிக்கக்கூடாது நீங்க?
மக்களால் கொடுக்கப்படுகின்ற வரி பணத்தில் சம்பளம் வாங்கிட்டு மக்களுடைய நம்பிக்கைக்கு எதிராக அவர் பேசியிருக்கிறாரு. ஏன் அவருடைய அமைச்சர் பதவியை பறிக்கக்கூடாது? மக்கள் பிரதிநிதி மக்களுடைய நம்பிக்கைக்கு எதிராக பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கமானது பதிலளிக்கணும்னு சொல்லிவிட்டு சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நம்முடைய பொன்முடி அவர்களுடைய சொத்து குவிப்பு வழக்கை விசாரிக்கக்கூடிய ஆனந்த வெங்கடேசன் அவர்கள் சொத்து குவிப்பு வழக்கெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும் ஐயா, இந்த வெறுப்பு பேச்சுக்கு எதிராக உச்சநீதிமன்றமானது சில உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது. அந்த உத்தரவின் அடிப்படையில் நம்ம பொன்முடி மீது தானாக முன் வந்து காவல்துறையானது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். எத்தனையோ பேர் சமூக வலைத்தளத்தில் திமுக எதிராக பேசிட்டாங்கன்னு சொன்ன பிறகு குறிப்பாக நூற்றி எண்பத்தி மூன்று பேர் ட்விட்டரில் திமுக எதிராக போஸ்ட் போட்டாங்க என்பதற்காக தானாக முன் வந்து வழக்கை எடுத்து சிறையில் தள்ளக்கூடிய திமுக அரசாங்கமானது பொன்முடி அவர்களுடைய அவதூறு பேச்சுக்கு ஏன் நீங்கள் பொன்முடி மீது வழக்கு தொடுக்கலை? அதனால் பொதுமக்கள் தந்திருக்கக்கூடிய ஐந்து வழக்குகளை எட்ட வைங்க, ஆனால் ஒரே ஒரு வழக்கை பொன்முடி மீது தமிழக காவல்துறையானது பதிந்து விசாரிக்கணும் அப்படின்னு உத்தரவிட்டு வழக்கை இருபத்தி மூன்றாம் தேதிக்கு தள்ளி வைத்திருந்தார் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள். ஆனால் இருபத்தி மூன்றாம் தேதி வழக்கு வந்தது. அந்த தருணத்தில் தமிழக அரசாங்கத்தின் சார்பில் வில்சன் அவர்கள் ஆஜரானார். அப்போது ஆனந்த வெங்கடேசன் அவர்கள், என்னங்க பொன்முடி மீது வழக்கு தொடுத்துட்டீங்களா, அவரு என்ன சொல்றாரு வழக்கு தொடர்பாக அப்படின்னு கேட்கின்ற போது, இல்லைங்க, பொன்முடி அவர்களுடைய பேச்சு தொடர்பாக மதுரை உயர்நீதிமன்ற கிளையில ஒரு வழக்கு பதியப்பட்டிருந்தது. அந்த வழக்கில் காவல்துறையானது விசாரித்தது. அப்படி விசாரிக்கின்ற போது பொன்முடியுடைய பேச்சில் எந்தவித முகாந்தாரம் இல்லை, அதனால அந்த வழக்கை ரத்து பண்ண சொல்லிட்டாங்க காவல்துறை. அதை கேட்டு மதுரை உயர்நீதிமன்ற கிளையும் வந்து பொன்முடி அவருடைய பேச்சில் எந்த விதமான முகாந்தாரம் இல்லை, அதனால் இந்த வழக்கை ரத்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு பொன்முடிக்கு எதிரான அவதூறு பேச்சு வழக்கில் மதுரை உயர்நீதிமன்றமானது அந்த வழக்கை ரத்து செய்திருப்பதனால நாங்கள் பொன்முடி மீது வழக்கு தொடுக்கலை அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக பொன்முடி தரப்பு வழக்கறிஞர் விசாக் சிங்னு நினைக்கிறேன், அவரு ஆனந்த வெங்கடேஷ் கிட்ட பதிலளிக்கின்ற போது என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஏங்க மதுரை உயர்நீதிமன்ற பெஞ்சே வந்து இந்த வழக்கை முடித்து வைத்து விட்ட பிறகு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றமானது நம்ம பொன்முடி அவர்கள் மீது வழக்கு தொடுக்க வேண்டும் என்று உத்தரவிட முடியாது அப்படின்னு தெளிவாக சொல்லி போட்டாங்க. இரண்டாவது, இந்த விஷயங்களெல்லாம் நாற்பது வருஷத்துக்கு முன்பாக பேசினது, அதைத்தான் உள்ளரங்க கூட்டத்தில், வெளியில எங்கேயும் பேசல, உள்ளரங்க கூட்டத்தில் பொன்முடி அவர்கள் சுட்டி காட்டினார். அதனால் இதற்கெல்லாம் ஒரு வழக்கா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு ஆனந்த வெங்கடேசன் நீதியரசர் அவர்களை பொறுத்த வரைக்கும், இது துரதிருஷ்டவசமான பேச்சு. பொன்முடி அவர்கள் பேசினது தவறு என்று தெரிந்துதானே திமுக நடவடிக்கை எடுத்திருக்குது. அப்புறம் உள்ளரங்க கூட்டம் என்றால் என்ன? நாற்பது வருஷத்துக்கு முன்பாக பேசின விஷயமா இருந்தா என்ன? இல்லை மதுரை கிளையானது இவர் மீது வழக்கு தொடுக்க முடியாது, முகாந்தரம் இல்லை என்று வழக்கை தள்ளுபடி செஞ்சா என்ன? அவர் பேசினது அவதூறு பேச்சு, கருத்துரிமையெல்லாம் கிடையாது. அதனால் உச்ச நீதிமன்றம் வழிகாட்டுதலின்படி காவல்துறையானது வழக்கு தொடுத்திருக்க வேண்டும், அவர் மீது வழக்கு தொடுக்காது துரதிருஷ்டவசமானது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்ட நம்முடைய பொன்முடி அவர்கள் உச்ச நீதிமன்றத்தினுடைய சிறப்பு சலுகை மூலமாக வெளியிருக்கின்றார். ஆனால் அந்த சிறப்பு சலுகையை தவறாக பயன்படுத்தும் விதமாகத்தான் இன்னைக்கு அவதூறாக கண்ணியமற்ற முறையில் பேசியிருக்கின்றார். அதனால் நான் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய பதிவுத்துறைக்கு உத்தரவிடுகின்றேன், பொன்முடி அவர்கள் மீது தானாக முன்வந்து வழக்கெடுத்து கொள்ள வேண்டும், பதிவுத்துறையானது வழக்கு பதிவு செய்யணும். இப்படி தானாக முன் வந்து விசாரிக்கக்கூடிய வழக்கு விவரங்களை தலைமை நீதியரசர்கிட்ட கொண்டு போய் வைங்க. உரிய உத்தரவு பிறப்பித்த பிறகு இந்த வழக்கு விசாரணையானது தொடர்ச்சியாக நடக்கும். பொன்முடி அவர்கள் பேசினது தவறு. பெண்களையும் சரி சைவ வைணவத்தையும் சரி இவ்வளோ பப்ளிக்காக பேசியிருக்கிறாரு. உங்கள் கட்சியை பற்றி பேசுனா ஒத்துக்குவீங்களா அப்படின்னு கேட்டு பொன்முடி மீது வழக்கு தொடர்ந்து விசாரிக்கணும் காவல்துறை அப்படின்னு அதிரடி காட்டியிருக்கின்றார்கள். ஸோ பொன்முடி அவர்களாக இருந்தாலும் சரி, அது துரைமுருகன் அவர்களாக இருந்தாலும் சரி, டாஸ்மார்க்காக இருந்தாலும் சரி, என் செந்தில் பாலாஜி விஷயம் சொல்லவே தேவையில்லை. ஏன்னா அமைச்சராக இருக்க விருப்பப்படுறீங்களா இல்லை ஜாமீனில் வெளியே இருக்க விருப்பப்படுறீங்களா அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் திமுக இருக்கக்கூடிய எல்லா சீனியர்களும் ஒவ்வொருத்தராக உள்ளே போவாங்க போல இருக்குது. லேட்டஸ்ட்டாக நேரு, அவங்களுடைய மகன், அவங்களுடைய தம்பி, இவங்களுடைய வீடுகள்லாம் அமலாக்கத்துறையானது ரெய்டு நடத்தியிருக்குது. இப்போ தான் டாஸ்மாக் நிறுவனத்துக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க. அதுக்கடுத்து நேரு அவங்க மகனுக்கு அனுப்ப போகிறாங்க. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே அமலாக்கத்துறையானது அனிதா ராதாகிருஷ்ணன் வழக்கில் கூட நாங்கள் உள்ளே வந்து எங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆவணங்களை அவர் செய்த ஊழலுக்கு எதிராக தரணும், சட்டவிரோதமான பணப்பரிவர்த்தனையில் ஈடுபட்டிருக்கின்றார் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக ஆட்சி காலத்தில் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் கால்நடைத்துறை அமைச்சராக இருக்கின்ற போது ஊழல் செஞ்ச விஷயத்தில் அமலாக்கத்துறையானது உள்ளே போயிருக்குது. நம்ம எல்லாம் கொஞ்சம் அப்படியே புரட்டி பார்த்தோம் என்றால் ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஒரு ஆளை அமலாக்கத்துறையானது குறிவைத்திருக்கிறது. அதோட சென்னை பக்கம் வந்தா நம்முடைய திமுகவுடைய ஏடிஎம் என்று சொல்லப்படுகின்ற ஜெகத் ரட்சகன், ஒட்டுமொத்த சீனியர்களும் திமுகவுக்கு ஏடிஎம்களாக இருக்கக்கூடிய கே நேரு போன்றவங்கெல்லாம் வந்து அடுத்தடுத்து சிறை செல்ல காத்திருப்பதனால திமுக கவலையில் இருக்கிறாங்க. தமிழகத்தை சுரண்டி தின்னுகின்ற திமுகவினர் சிறைக்கு போக போறாங்களே என்று சொல்லிட்டு பாஜகவினர் குஷியில் இருக்கிறாங்க. ஸோ இந்த அரசியல் ஆட்டத்தில் பாஜகவினுடைய குஷியானது பலிக்க போதா இல்லை திமுக கிட்ட இருக்கக்கூடிய வழக்கறிஞர் அணியை தாண்டி நீதிமன்றத்தில் என்ன பண்ணிட முடியும்? தேர்தல் நெருக்கமாக இருப்பதனால நம்மளை பயமுறுத்துறாங்க, பொறுத்துதுங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக அதிரடி காட்ட போதா? எல்லாம் நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணுங்க. ஆனால் திமுகவினருக்கு கையும் சரியில்லை, வாயும் சரியில்லை, அதனால் வம்புல மாட்டுறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி நண்பா.